ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 633வது நாமாவளியாக ஓம் போக்த்ரே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி சுகமாய் எப்பொருளையும் அனுபவிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா பொருளிலும் நீக்கமற இருக்கக்கூடிய சக்தி. அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லா பொருளையும் அனுபவிக்கிறார் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா தன்மையையும் உயிர்களுக்கு கொடுத்து அந்த உயிர்கள் ஆனந்தத்தை அடையிறத ஒரு தாய் தந்தை போல சந்தோஷமாக எல்லா பாக்கியத்தையும் செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். இறைவன் கருணையே வடிவமானவர். அப்போ போக்திரு அப்படின்னா உண்கிற, அனுபவிக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்லா உயிர்கள் தானே அனுபவிக்குது. இவர் எப்பேற்பட்டவர்? இறைவன் மூன்று குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், குணாதீதன், மனோதீதன், இப்படி நிறைய தத்துவங்கள் அவருடைய இலக்கணங்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த குமார பரமேஸ்வரனுக்கு அந்த ஒரு அனுபவிக்கக்கூடியது சுகம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு உயிர்களும் அனுபவிக்கக்கூடிய அந்த ஆனந்தத்துக்கான சக்தி எது? அவர் தான் குமார பரமேஸ்வரன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதெல்லாம் இன்பமோ அந்த இன்பங்களை எல்லாம் ஒவ்வொரு ஜீவனும் நாடுது. அது எந்த ஒரு ஜீவனும் துன்பத்தை நாடாது, இன்பத்தையே நாடுது. அந்த இன்பத்தை நாட நாட என்ன ஆகும்னா, அந்த இன்பத்தின் மூலமாக ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தினுடைய முதிர்ச்சி பேரானந்தம் எது அப்படின்றத சிந்திக்கும். பேரானந்தம் எது அப்படின்னா இறைவனோடு இறைத்தன்மையை அடைவது. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அப்படின்றார். சுவாமியும் அதை தான் பண்ணுறார். சிவாயச்ச சிவதராயச்ச. அந்த சக்தியை நாட நாட அந்த சக்தியாகவே மாற்றி விடுவார். அந்த சக்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஆனந்த ஸ்வரூபமாக இருக்குது. இறைவன் ஆனந்தமே வடிவமாக இருக்கார் அப்படின்னா பார்த்தோம். அந்த தன்மை கிடைச்சிடும். சாதாரண ஒரு தேனிரும்பு காந்தத்தோடு இருக்க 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 அது காந்தமாக மாறுவது போல இந்த ஜீவாத்மா எல்லா சந்தோஷங்களையும் அடைந்தே தீரும் இறைவனிடத்தில் சரணாகதி அடைந்தால். அது வரையிலும் நம்ம சிற்றின்பங்கள் பல்வேறு விதமான இன்பங்களையே நாடி நாடி திரும்பி திரும்பி அந்த தேனில் இருக்கக்கூடிய அந்த வண்டு எடுக்கும்பொழுது அந்த தேன் அந்த பூவானது மூடின்றதுன்னா துன்பம். அப்போ ஒவ்வொரு பொருள்லையும் அந்த இன்பம் இருக்கா, இதில் இன்பம் இருக்கான்னும் போது அந்த இன்பம் துன்பமாக மாறுவதை கண்டு ஞானத்தை அடைந்து மேலான இன்பம் எது அப்படின்றத ஒவ்வொரு உயிரும் முதிர்ச்சி அடையும். அப்போ அந்த முதிர்ச்சி அடைந்தால்தான் அவ தான் ஞானி. அதனால தான் சொல்கிறார் இல்லையா, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் அப்படின்றார் சிவபுராணத்தில். அது மாதிரி அடியார்கள்லாம் இறைவனுடைய அருளை அடைந்து இறை அனுபவத்தை அடைந்து பேரானந்தத்தில் திளைச்சிருக்கா. இதுதான் திருவிடமருதூர் திருப்புகழ் அழகாக சொல்லுவார். இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாச நாசனே இருவினையும் மும்மலமுமர இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரம சுகம் அதனை அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்பேற்பட்ட அந்த ஏகாந்த சக்தியாக அந்த இறைவன் எப்படி ஆனந்தமே வடிவமாக இருக்காரோ அந்த பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ அந்த பாக்கியம் எப்படி இருக்குன்னு ஒரு உதாரணம் சொல்லணும்ல, அதுதான் இறைவன் எங்கெல்லாம் சுகமான எல்லா பொருளையும் அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த அனுபவ பொருளாக ஆனந்த பொருளாக குமார பரமேஸ்வரன் இருக்கார். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக சுகமாய் எப்பொருளையும் அனுபவிப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு முருகனை வர்ணிக்கிறது. ஓம் போக்த்ரே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.